அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது முகூர்த்த நாள் முகூர்த்த லக்னம் எப்படி சரியாக குறிப்பது. ஒரு ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் எந்த மாதிரியான நாட்களில் முகூர்த்தம் வைத்த சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போது முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் சந்திராஷ்டம் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பொதுவாக சந்திராஷ்டம் இல்லாத நாட்களாக தேர்வு செய்யணும். அந்த ஜாதகர் ஜாதகி பிறந்த கிழமையாக வரக்கூடாது முகூர்த்த நாள் அப்படிங்கிறது. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரங்களாக வரக்கூடாது, அவங்க பிறந்த மாதமாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறையா விதமான விஷயங்களை பார்த்திங்கன்னா பல விஷயங்களை திருமண முகூர்த்த நாள் குறிக்கிறதுல கடைபிடிச்சு தான் எடுப்போம். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இன்னும் இருக்கு, நிறையா விஷயங்கள் இருக்குது. இத்தனை விஷயங்களை நம்ம கடைபிடிச்சு எடுக்கிறத விட சுலபமாக எப்படி எடுக்கலாம், தெளிவாகவும் துல்லியமாகவும் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போது ராசிக்கு அனைவருமே சந்திராஷ்டமத்தை பார்ப்பாங்க. முகூர்த்த தேதி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனோடனேயே அன்னைக்கு ஓடக்கூடிய நட்சத்திரம், அன்னைக்கு போகக்கூடிய ராசி, அவங்க ராசியிலேருந்து 6, 8, 12ஆகவோ 8ஆம் இடத்தில் போகணுன்னா அஷ்டமஸ்தானத்தில் போகிறப்ப சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நாட்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முதல் தவிர்ப்பாங்க. அப்போ ராசிக்கு பார்க்கறது சரியானதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராசியை விட லக்னம் என்பது துல்லியமானதுன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ராசிங்கிறது கூட ஒரு நட்சத்திரம் ஒரு நாள் ஃபுல்லாக ஓடும், 24 மணி நேரத்துலேருந்து 27 மணி நேரம் ஓடுன்னு சொல்லலாம். அதே லக்னம் அப்படிங்கிறது 2 மணி நேர இடைவெளியில் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ துல்லியமானது லக்னம். லக்னத்துக்கு சந்திராஷ்டமம் அன்றைய தினத்தில் வரக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு மேச லக்ன ஆணுக்கு 6, 8, 12 சந்திரன் செல்லும் காலங்களில் 6, 8, 12 எதாவது சொல்லலாம். இங்கே விசாக நட்சத்திரத்திலேயோ அனுச நட்சத்திரத்திலேயோ கேட்டை நட்சத்திரத்திலேயோ, இந்த இடத்துல உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்திலேயோ, இந்த இடத்துல கார்த்திகை ரோகிணி மிருக சீரிசம் இந்த நட்சத்திரங்களிலோ சந்திரன் செல்லும் காலங்களில் இந்த மிதுன லக்ன ஜாதகருக்கு அன்னைக்கு திருமண நாளாகவோ அன்னைக்கு முகூர்த்த லக்னமாகவோ தேர்வு செய்யும்போது பிரச்சனைகள் வரும். அன்றைய நாளில் பார்த்திங்கன்னா பிரச்சனை பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நின்று போகக்கூடிய ஒரு அமைப்பு, சண்டை சச்சரவுகள் மண்டபத்தில் உறவினருக்குள்ளும், அது எல்லாம் யாரை பாதிக்கும் அப்படின்னா இந்த இடத்துல ஜாதகரைத்தான் பாதிக்கும், மணமகனைத்தான் பாதிக்கும். அப்போது இந்த மாதிரி நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களை எடுக்கலாம். மற்ற நாட்கள்னு எப்படி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா பாவம் எந்தெந்த பாவங்களில் சந்திரன் செல்லும் காலங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப லக்னத்துக்கு 3, 5, 9, 11 பாவங்களில் வரக்கூடிய நட்சத்திரங்களை தேர்வு செய்யும் போது திருமண வாழ்க்கையில் வந்து அந்த நாள் வந்து எந்த விதத்திலையும் பிரச்சனையை கொண்டு வண்ணாமல் சுபிட்சமாக சந்தோஷமான திருமண வாழ்க்கை நடைபெறுவதற்கு காரணமாக அமையும். அதே 6, 8, 12களில் தேர்வு செய்யும் போது முகூர்த்த நாளாக இருந்தாலும் சரி, முகூர்த்த லக்னமாக இருந்தாலும் சரி, அது வந்து பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் முன்னாடி சொன்ன மாதிரி நிறையா வகையில் தொல்லைகளை ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியதாக அமையும். அப்போது முகூர்த்த லக்னத்தையும் முகூர்த்த நாளையும் தேர்வு செய்யும்போது தேர்வு செய்வதற்கு முன்பே எது சரியாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும், அந்த நாளை கரெக்டாக தேர்வு செய்ய முடியும் அப்படின்னா, மொதல் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போதே அவங்க லக்னங்களை தெளிவாக தேர்வு செய்தால் மட்டுமே முகூர்த்த நாள் முகூர்த்த லக்னத்தை சரியாக எடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு இப்போது மிதுன லக்ன ஆணுக்கு 3, 5, 9, 11 வரக்கூடிய பெண்ணின் லக்னத்தை நீங்கள் தேர்வு செய்யும் போது அவங்களுக்கு முகூர்த்த நாளும் சுலபமாக எடுத்துடலாம், சந்திராஷ்டமம் இல்லாமல். அதே மாதிரி முகூர்த்த லக்னத்தையும் தெளிவாக சுலபமாக தேர்வு செஞ்சிடலாம். மாறாக இப்போ ஒரு மிதுன லக்னத்துக்காரருக்கு 4, 8, 12 வரக்கூடிய ஒரு லக்னத்தை தேர்வு செஞ்சீங்கன்னாலோ, 6, 8, 12 வரக்கூடிய லக்னத்தை தேர்வு செஞ்சீங்கனாலோ, மற்ற முறையில் தேர்வு செஞ்சீங்கனாலோ அது பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போது மிதுனத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு பெண்ணுடைய ஜாதக கன்னி லக்னத்துக்கு வைகாசி மாதத்தில் திருமணம் வச்சுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அப்போ ஆணின் ஜாதகத்துக்கு அது 12வது லக்னமாக வரும். பெண்ணின் லக்னத்துக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா 9வது இடமாக வரும். ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12வது இடமாக வரும். அப்போ இந்த இடத்துல லக்னம் மேட்ச் ஆகாதனால முகூர்த்த லக்னம் மாறி வரும். அந்த இடத்துல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதுவே பெண்ணின் லக்னம் வந்து சிம்ம லக்னமாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனைகள் வராது. 3, 5, 9, 9, 11 இடங்களில் முகூர்த்த லக்னத்தையோ முகூர்த்த நட்சத்திரங்களையோ அன்னைக்கு ஓடக்கூடிய சந்திரன் இந்த நட்சத்திரங்களில் செல்லும்போது இந்த பாவங்களிலும் இந்த லக்னங்களிலும் செல்லும்போது எந்த பிரச்சனையும் பிரிவினைகள் இல்லாமல் சிறப்பான முறையில் திருமணம் எந்த விதமான தடையுமின்றி நடக்கும். அப்போ முகூர்த்த லக்னமும் முகூர்த்த நாளை தேர்வு செய்வதற்கு முன்னாடியே திருமண பொருத்தத்தில் ராசி நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கும் பட்சத்தில் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் முகூர்த்த லக்னத்தில் எந்த மாதிரியான நேரங்களை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு முகூர்த்த அன்னைக்கு நல்ல நேரம் ஒரு 1.5 மணி நேரம் போட்டிருப்பாங்க, 6லேருந்து 7:25க்குள்ளே அப்படின்னு. அப்போ ஒரு மிதுன லக்னக்காரருக்கு இப்போ துலாம் லக்னத்தை எடுத்திருக்காங்க. திருமண லக்னமாகவும் முகூர்த்த லக்னமாகவும் துலாம் எடுக்கும்போது இந்த இடத்துல உங்களுக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது? சித்திரை இருக்குது, சுவாதி இருக்குது, விசாகம் இருக்குது. இந்த இடத்துல சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களில் பாவமுனை தொடர்புகளில் இந்த நட்சத்திரங்கள் எது ஜாதகருக்கு சாதகமாக இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தோட நேரத்தில் தேர்வு செய்யலாம். இப்போ 2 மணி நேரம் நட்சத்திரம் ஓடும், லக்னம் வந்து 2 மணி நேரம் ஓடு. அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2.25 நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒரு 50 நிமிடங்கள் ஓடும்.
அப்போது எந்த நட்சத்திரம் சாதகமாக இருக்கோ அந்த குறிப்பிட்ட இடைவெளியை மட்டும் நம்ம தேர்வு செய்து கொடுக்குறப்ப அந்த நேரத்தை முகூர்த்த நேரமாக, முகூர்த்த லக்னமாக பயன்படுத்தும் போது அவர்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுபிட்சமாக அவங்க வாழ்க்கை இருக்கும். அப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய 2.25 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரங்கள் பாவமுனை தொடர்புகளில் சிறப்பாக இருக்கிறதோ திருமண வாழ்க்கைக்கு அந்த நட்சத்திரங்களை தேர்வு செய்யலாம். அப்போ லக்னத்தில் எப்படி ஜென்ம லக்னத்தில் எப்படி 2.25 நட்சத்திரம் இருக்குதோ அது மாதிரி முகூர்த்த லக்னத்துலேயும் 2.25 நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எது சிறப்பானதோ அதை தேர்வு செய்யும் போது அந்த ஜாதகருடைய வாழ்க்கை எந்த பிரச்சனையும் பெரியனாலும் திருமணத்தன்னைக்கு நல்லா இருக்கும், மற்ற நாட்களிலும் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ முகூர்த்த நாள் முகூர்த்த லக்னம் தேர்வு செய்வதற்கு முன் அவருடைய திருமண பொருத்தம் பார்க்கும்போதே லக்னங்களை சரியான முறையில் தேர்வு செய்யணும். அப்போ அவங்க வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.